வணக்கம் நண்பர்களே. தேன்கனிக்காய் நீரிழிவு நோய் நீங்க ஒரு சிறந்த மருந்தாக அமைந்து வருகிறது. இந்த தேன்கனிக்காயில் சபோரின் எனும் வேதி சேர்மானம் அதிகளவில் காணப்படுவதனால் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க பெரிதும் உதவுகின்றது. இந்த தேன்கனிக்காயை எவ்வாறு உட்கொள்ள வேண்டுமென்றால், தினமும் அதிகாலை வெறும் வயிற்றில் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாத நிலையில் ஒரு காயை எடுத்து உடைத்து உள்ளிருக்கும் வெண்மையான பருப்பை, அதாவது உள்ளிருக்கின்ற வெண்மையான பருவை மட்டும்தான் தூளாக நறுக்கி நீருடன் விழுங்கி வர வேண்டும். இவ்வாறு இதனை தினமும் 48 நாட்கள் தொடர்ந்து செய்து வர சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறைந்து வரும். தினமும் இதனை செய்து வர உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளும் குறைகின்றது. உடலில் ஆறாத புண்கள் இருந்தால் ஆறிவிடும். ஆங்கில மருத்துவத்தினை எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, மருந்தோடு இதனையும் எடுத்துக்கொள்ள முடியும். சர்க்கரை நோயினால் வருகின்ற கால் வலி, கால் வீக்கம், கால் விறைப்பு, கண்களில் பாதிப்பு, பல் கூச்சம் போன்றவற்றை இந்த தேங்காய் கட்டுக்குள் வைத்திருக்கும். இதில் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. இரத்த அழுத்த பிரச்சனைகளையும் குறைக்கின்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு கொண்ட இந்த தேன்கனிக்காய் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. சளி, காய்ச்சல், இருமல் போன்ற பிரச்சனைகளில் இருந்தும் காக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவுகின்றது. மிதமான சூட்டில் உள்ள தண்ணீருடன் இந்த தேன்கனிக்காயை சேர்த்து சாப்பிட செரிமான செயற்பாடு மேம்படுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கிவிடும். மாதவிடாய் காலத்தின் போது பெண்கள் எதிர்கொள்ளும் அடிவயிற்று வலியினை குறைக்கவும் இந்த தேன்கனிக்காய் உதவுகிறது. இந்த விதைகள் ஆஸ்துமாவையும் குணப்படுத்த உதவுகிறது.